திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கு சிம்புவோட கல்யாண பேச்சு. போட்டுக்க துணி இல்ல, செலவுக்கு பணம் இல்ல, தவிச்சு போயிருக்காரா jayam ravi. அவங்க குடும்பத்துக்கு இது ஒண்ணு புதுசு கிடையாதே அப்படின்னு கார்த்திய வம்புக்கு இழுத்திருக்காங்க கஸ்தூரி. தேவாரா படத்துக்கு ஜான்வி கபூர் வாங்கின சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். சிம்புவுக்கும் நடிகை ஒருத்தவங்களுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற பேச்சு இப்ப திரும்பவும் கிளம்பியிருக்கு. ஆக்சுவலா இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே பல ஹீரோயின்ஸோட நம்ம சிம்புவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க ரசிகர்களும் சரி, இந்த ரூமர்ஸ கலப்புறவங்களும் சரி. இப்போ அதே மாதிரி நபர்கள் தான் சிம்புவோடைய வருங்கால மனைவி நிதி அகர்வால் தான் அப்படின்னு பக்கத்துல நின்னு பரிசம் போட்ட மாதிரி அரைச்ச மாவையே திரும்பவும் அரைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆல்ரெடி நிதி அகர்வால் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனா அதையும் மீறி இப்ப இந்த விஷயம் ரொம்ப பெரிய ரூமரா பரவிட்டு இருக்கு. சிம்புவோட ரசிகர்கள் ஆல்ரெடி அவருக்கு நாற்பத்தி ஒரு வயசாயிடுச்சு. அவருடைய தங்கச்சிக்கும் தம்பிக்கும் கல்யாணமாகி அவங்களுடைய குழந்தைங்களை கொஞ்சிட்டு இருக்கக்கூடிய சிம்புவுக்கு எப்பப்பா ஒரு குழந்தை பிறக்கும், அவருடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்பமா அமையாதா அப்படின்னு தங்களுடைய ஏக்கங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் அந்த மாதிரியான ரசிகர்களுக்கு குட் நியூஸ் சொல்லுவாரா சிம்பு? பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் jayam ravi ஆர்த்தி விஷயம் கடந்த ஒரு மாச காலமா ஒரு பூதாகரமான பிரச்சனையா வெடிச்சிட்டு இருக்கு. jayam ravi செலவுக்கு கூட பணம் இல்ல, மாத்திக்க துணி இல்ல அப்படின்னு தவிச்சு போய் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அன்பின் காரணமா தன்னுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே தன்னுடைய மனைவி கிட்ட ஒப்படைச்சிருந்திருக்காரு. இப்ப பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமா அதை மீட்டு தர சொல்லி jayam ravi கேட்டிருக்காரா. Instagram கணக்கை மீட்க கூட பெரிய அளவுல போராடினதாவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பிரபலமான பத்திரிகையாளர் ஒருத்தர் தெரிவிச்சிருக்காரு. அதீத பாசத்தால ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இப்படியும் மாறுமா அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் கேள்வியும் எழுப்பியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு. திருப்பதி லட்டு பிரச்சனையில கார்த்தி ஆல்ரெடி மன்னிப்பு கேட்டுட்டாரு. ஆனா இந்த விஷயத்தை நக்கல் அடிச்சு நடிகை கஸ்தூரி ஓபன் ஸ்டேட்மெண்ட் வேணா விட்டுருக்காங்க. அதுதான் இப்ப பேசும் பொருளா மாறி இருக்கு. கார்த்தி இப்ப மெய்யழகன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. சோ படத்தோட ப்ரொமோஷனுக்காக பல ஊர்களுக்கு போயிட்டு இருக்காரு கார்த்திக். அப்படிதான் ஆந்திராவுக்கு போயிருந்த போது இந்த லட்டு பிரச்சனையில சிக்கினாரு. இத பத்தி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கக்கூடிய கஸ்தூரி என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாணுடைய கடுமையான எச்சரிக்கைக்கு அப்புறமா கார்த்தி மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, தான் ஒரு வெங்கடாச்சலபதி பக்தர்னும் சொல்லிருக்காரு. சீக்கிரமாவே கார்த்தியோட படம் ரிலீஸ் ஆக போது. தெலுங்குல இவருக்குன்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. அங்க அவருடைய படம் நிம்மதியா ரிலீஸ் ஆகணும் இல்லையா? பொதுவா இவங்க குடும்பத்துக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் புதுசு கிடையாது. ஏற்கனவே சபரிமலை பிரச்சனையில சிவகுமார் பேசினது, கோயில்கள் பத்தி கார்த்தியோட அணியான ஜோதிகா பேசினதுலாம் முக்கியமானதா இங்க பார்க்கப்படுது அப்படின்னு கஸ்தூரி சொல்ல, ஏற்கனவே ஒரு விழாவில சிவகுமார் பத்தி கிண்டலா பேசின கஸ்தூரிக்கு அந்த இடத்திலேயே கார்த்தி காட்டமான பதிலடியை கொடுத்ததும், உடன்பிறப்பை படவிழாவில கோயிலையும் பள்ளிக்கூடத்தையும் கம்பேர் பண்ணி பேசி ஜோதிகா சர்ச்சையில சிக்கினதும் இங்க நினைவு கூறத்தக்கது. தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தெலுங்கில் முன்னணி நடிகரான ஜூனியர் என்டிஆருக்கு இப்போ தேவார படத்துல ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க ஸ்ரீதேவியுடைய மகளான ஜான்வி கபூர். இந்த படத்துக்காக இவங்க வாங்கின சம்பளம் தான் இப்போ பெரிய லெவல்ல பேசப்பட்டு இருக்கு. தேவாரா படத்தினுடைய ட்ரெய்லரும் சமீபத்துல ரிலீஸ் ஆகி ஓரளவு வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில கண்டிப்பா ஜான்வி கபூர் தென்னிந்திய திரைத்துறையில ஒரு ரவுண்ட் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட தேவாரா ப்ரொமோஷன்ல ஜான்வி கபூர் ரொம்ப அழகா தமிழ் பேசினதும் எங்க குறிப்பிடத்தக்கது. இந்த சூழல்ல தேவாரா படத்துக்கு அவங்க வாங்கின சம்பளம் பத்தின தகவல் வெளியாயிருக்கு. அந்த படத்துக்கு ஜான்வி கபூர் அஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினதா சொல்லப்பட்டிருக்கு. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் முதல் படத்துக்கே இவ்வளவு சம்பளமா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேரு ஸ்ரீதேவி மகளா கொக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.